காலங்கள் மாறலாம், ஆட்சிகள் மாறலாம், ஆனா எங்களுக்கான நீதியின் குரல்கள் இன்னுமே எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. 17 வருடங்கள் கடந்த பின்பும் கூட எங்களுக்கான நீதிகள் இன்னுமே வீதியிலே இருந்து அலைந்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஏன் அது? புதிய புதிய ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள் ஒழிய எங்களுக்கான நீதிகள் சமத்துவங்கள் எதுவுமே பேணப்படாத சூழலில இன்றைய ஆட்சியில் உள்ள அனுரா திசநாயக்கா அவர்கள் எங்களுடன் சேர்ந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்து நீதிக்கான போராட்டத்துக்கு எங்களுடன் ஒத்தாசையாக இருந்தவர்கள். எங்களுடைய நீதிக்காக வலு சேர்த்து எங்களுடைய செயற்பாட்டில் இறங்கி எங்களுக்காக வழிநடத்தல் செய்யப்பட்ட அனுரா திசநாயக்கா அவர்கள் ஜேவிபி ஆட்சியாளர்கள் இன்று ஏன் மௌனம் காக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி எங்கள் மனதில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இவர்கள் எங்களுக்காக குரல் கொடுத்தது மட்டுமன்றி பெண்கள் சிறுவர்கள் என்று சொல்லி பூசா வெளிக்கடை நாலாம் மாடி என்றெல்லாம் கூட்டிக் கொண்டு எங்களுடைய உறவுகள் இருக்கிறார்களா இல்லையா என்று சொல்லி எங்களுடன் ஒன்று கூடி சென்றவர்கள். ஆனால் இத்த வரைக்கும் அவர்கள் ஆட்சியில் வந்தும் அவர்கள் எங்களை கண்ணெடுத்து பார்க்காமல் இருக்கிறது எங்களுடைய வேதனையாக இருக்கிறது. வீதியிலே இறங்கி தாய்மார்கள் பெண்கள் எல்லோருமே நின்று போராட்டங்களை வலுப்படுத்தி கொண்டு சர்வதேசம் வரைக்கும் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். காலங்கள் மாறலாம், ஆட்சிகள் மாறலாம், ஆனால் எங்களுக்கான நீதியின் குரல்கள் இன்னுமே எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. 17 வருடங்கள் கடந்த பின்பும் கூட எங்களுக்கான நீதிகள் இன்னுமே வீதியிலே இருந்து அலைந்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஏன் அது? இந்த ஆட்சியாளர்களாவது எங்களுக்கு பதில் சொல்லக்கூடாதா? அவர்களும் ஒரு போராட்டக்காரர்கள் தானே. எங்களுடைய போராட்டத்தை ஏன் கொச்சப்படுத்துகிறார்கள்? எங்களுக்கே துஷ்பிரயோகங்களான சில சிஐடி பிரச்சனைகளை எல்லாம் முற்கொண்டு வருகிறார்கள் என்றது எங்களுக்கு ஒரு கேள்வியாகவும் இருக்கு, அச்சமாகவும் இருக்கின்றது. நாங்கள் இன்று கூற வேண்டியது, மகளிர் தின நாளிலே பெண்கள், குடும்ப தலைமைத்துவ பெண்கள், அதாவது கடத்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய பெண்கள் மிகவும் வேதனைக்கு மத்தியிலே, கஷ்டத்துக்கு மத்தியிலே படிப்பை, கல்வி, சுகாதாரம், தாய் தந்தையரை பார்க்கறதுக்கு மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். உறவுகள் இருந்திருந்தால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கான சீரான செயற்பாடுகள் இறங்கி அவர்கள் குடும்பத்தை பொறுப்பாக எடுத்து நடத்தி சென்றிருப்பார்கள். ஆனால் பெண்கள் எல்லா குடும்பங்களிலையும் பார்க்கும்போது கண்ணீரோட கம்மலோட தான் இருக்கிறார்கள். இதை சமாளிப்பதற்காக வெளிநாடுக்கு கூட சென்றிருக்கிறார்கள். அங்கே சென்றாலும் அடிமைத்தனமாகவும் கொத்தடிமைகளாகவும் உயிர்கள் கூட சாவு கொள்ற அளவுக்கான போக்குல இருந்து உயிரை மாய்த்து கூட வருது. அப்போ அங்க குடும்ப தலைவரும் இல்லை, தலைவியும் இல்லை. அந்த பிள்ளைகளின் நிலைப்பாடுகள் என்ன? இவர்கள் எவ்வளவு வேதனைக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சொல்ல போனால் இந்த ஆட்சியில கூட எங்களுக்கு ஒரு தீர்வு நிம்மதி வரும் என்று பார்த்தோம், ஆனா வரவில்லை. தேங்காய் இந்த விலை எப்படி, அரிசி இந்த விலை எப்படி, குடும்ப சுமைகள் தாங்கி கொண்டே போகிற பெண்களாகத்தான் இந்த சமூகத்துல நாங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதை உடனடியாக நிறுத்துங்கள். எங்களுடைய வாழ்வியல் சம்பந்தமான குடும்ப சுமைகளுக்கான அத்தியாவசிய பொருட்களுக்கான விலைகள் அதுகளை எல்லாத்தையும் குறைப்பது மட்டுமன்றி எங்களுடைய குடும்ப நிலைமைகளை அறிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் நிலைமைகளை கண்ணுற்று பார்த்து எங்களுக்கான விடிவு காலங்களை நீதிகளுக்கான குரல்கள் கொடுக்கும் போது எங்களுக்கு அச்சத்தை கொடுக்க வேண்டாம், எங்களுடன் இருக்க வேண்டாம். ஆனால் எங்களுடைய போராட்டங்களை நிலைநாட்டுவதற்கான உரிமைகளையும் உண்மைத்தன்மையும் வெளிப்படைத்தன்மைகளையும் எங்களுக்கு பேசுவதற்கான உரிமைகளை பெற்று கொடுக்க வேணும். எங்களுக்கான அச்சுறுத்தல்களை இதோட நிறுத்தி கொண்டு இந்த மக்களுடைய வாழ்வியல் சம்பந்தமாக மட்டுமன்றி காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான உடனடி தீர்வுகளையும் உடனடியான நீதிகளையும் பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த அரசாங்கத்திட்ட கேட்டுக்கொள்றது மட்டுமன்றி சர்வதேசம் வரைக்கும் எங்கள் ஒலி குரல்கள் சென்று கொண்டிருக்கிற தருவாயில் மகளிர் தினம் என்றது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாகவும் அச்சத்தை தருவதாகவும் இருப்பதை இந்த மாவட்டத்திலிருந்து நான் கொடுக்கிறேன்.